ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போல்லாம் நாங்கள் மார்க்கெட்டுக்கு போகிறோமோ அன்னைக்கு இந்த அவியல் இல்லைன்னா கூட்டாஞ்சோறு இதை செஞ்சுருவோம். ஏன்னா காய்கறிலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் அவியல் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த அவியலுக்கு பீட்ரூட், வெண்டைக்காய் இதை தவிர மற்ற எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். வாழைக்காயிலேருந்து முருங்கைக்காய், கேரட், தட்டங்காய், கத்திரிக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த வெஜிடபிள்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. இது வணங்கும் போதே கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு வணக்கினா போதும். மூடி போட்டுட்டு நல்லா ஒரு 15 மினிட்ஸ் அதை ஓப்பன் பண்ண வேண்டாம். அப்படியே சும்மா கிளறி கிளறி விட்டு தண்ணி தெளிச்சு விட்டு வேக வச்சுருங்க. இப்போ இதுக்கு நம்ம அரைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாமா? கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் ஒரு பச்சை மிளகா, இல்லைன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு. இந்த சோம்பு தான் இதுக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். பல்ஸ் மோடில் 2 டைம், நார்மல் மோடில் 2 டைம் பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைச்சிட வேண்டாம். இது கூடவே சின்ன வெங்காயம் இருந்தால் 10 சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது மட்டும் தான் இதுக்கு மசாலா. ஸோ உங்களுக்கு மிளகா அதிகமாக வேணும்னா மிளகா இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்து அரைச்சி அந்த பேஸ்ட் எல்லாமே இந்த வெஜிடபிள்ஸ் கூட போட்டு நல்லா கிளறிடுங்க. ஓவராக குத்தி கிளற வேண்டாம், காய்கறிலாம் உடஞ்சிரும். ஸோ லைட்டாக அப்படியே கிளறி மூடி போட்டு வேக வச்சுருங்க. நல்லா காய்கறிலாம் வெந்ததுக்கப்புறமா ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுட்டு வெஜிடபிள்ஸ்லாம் நல்லாவே வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் 1 கப்பு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா வேக விட்டுருங்க. ஓவராலாக எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, சீரகம் மட்டும் போட்டு தாளித்து கொட்டி கொஞ்சம் நேரம் வேக வச்சு இறக்குனிங்கன்னா கேரளா ஸ்டைலில் சுவையான அவியல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸில் இருக்கவங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் ஆகும். பாய்.